மல்லிகைப்பூ மல்லிகைப்பூவை வந்துட்டு கையிலேயே வந்துட்டு நீங்கள் நல்லா கசக்கி அதை வந்துட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஐ ஏரியாஸ்லேயே அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது. டார்க் ஸ்பாட்ஸு டார்க் சர்க்கிளெல்லாம் வந்துட்டு போயிடும். ஒரு பத்துலேருந்து பத் பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு அதை வந்து ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு துணியை வச்சு நல்லா அழுத்தியெல்லாம் வந்து துடைக்கக்கூடாது. ஜென்டிலாக வந்து துடைக்கணும். துணியை வந்து ஒத்தி ஒத்தி எடுக்கணும் முகத்தில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெந்தயம். வெந்தயத்தை வந்து ந நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து அதை வந்து அரைச்சி அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு கழித்து வாஷ் பண்ணிட்டோம்னா உடம்புல வந்துட்டு வெடிப்பு எதுவும் இருக்காது. பாடி வந்துட்டு நல்லா டோன் ஆகும், ஃபேஸ் வந்துட்டு நல்லா க்ளோவாகும், பிம்பிள்ஸ் போயிடும், ஸ்கின் டிசீஸ் எல்லாம் எதுவுமே வராது.
நீங்கள் வந்து வெந்தயத்தை யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால வந்துட்டு பாத்ரூமில் வந்து வழுக்கி விட்டுரும். உட்காந்து யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து போட்டுக்கோங்க.